பயிற்சி 3.5இல் செகண்டில் தேர்ட் சம்மில் செகண்ட் சப்ஸ்டியூஷன். ஃபஸ்ட்டு இது வந்து டிவைடில் இருக்குது. இதுக்கான ஃபார்முலா வந்து P of x divide Q of x divide R of x divide S of x இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. இதை வந்து மல்டிப்ளிகேஷனில் சேஞ்ச் பண்ணி எழுதிக்குவோம். P of x divide Q of x into S of x divide R of x. இப்போது P of x first solve பண்ணிக்கலாம். P of x equal to p square plus 3b minus 28. இப்போ இதை வந்து காரணிப்படுத்துக முறையில் போடணும். இப்போ பெருக்குனா வந்து மைனஸ் 28 வரணும், கூட்டுனா வந்து ப்ளஸ் 3 வரணும். 7 4 28. பெருக்கும் போது மைனஸ் வந்துருக்கு, அப்போ சின்ன நம்பரில், கூட்டும் போது ப்ளஸ் வந்துருச்சு, சின்ன நம்பரில் மைனஸ் போடணும். இந்த பி ஸ்கொயர் அப்படி எழுதிக்கலாம். 3 பிக்கு பதிலாக +7b minus 4b, இந்த மைனஸ் 28 அப்படி எழுதிக்கலாம். இப்போ இதிலேருந்து பியை காமனாக வெளியே எடுத்துட்டோன்னா பி ப்ளஸ் 7, இங்கே வந்து மைனஸ் 4ஐ வெளியே எடுத்துட்டோன்னா பி ப்ளஸ் 7 4 28, 7 வந்துடும். இப்போ இதிலேருந்து காமனாக பி ப்ளஸ் 7 இருக்குது, வெளியே எடுத்துடலாம். ரிமைனிங் பி மைனஸ் 4. இதுதான் பி ஆஃப் எக்ஸு. அடுத்தது கியூ ஆஃப் எக்ஸ் எடுத்துக்கணும். Q of x equal to b square plus 4b plus 4. இப்போ இதிலேருந்து பெருக்குமா, பெருக்குனா வந்து 4 வரணும், கூட்டுனாலும் 4 வரணும். இப்போ 2 2 4, ரெண்டுமே ப்ளஸ் சைனுங்கிறதால அப்படி எழுதிக்கிறோம். இப்போ இந்த 4 பிக்கு பதிலாக +2b plus 2b plus இந்த 4, இதிலேருந்து காமனாக பியை வெளியே எடுத்துட்டோம்னா பி ப்ளஸ் 2, இதிலேருந்து ப்ளஸ் 2 காமனாக வெளியே எடுத்துட்டா பி ப்ளஸ் 2, இதிலேருந்து காமனாக பி ப்ளஸ் 2, இந்த டேர்ம் இந்த டேர்ம் வரும். ரிமைனிங் வந்து பி ப்ளஸ் 2 இருக்குது. இதுதான் வந்து கியூ ஆஃப் எக்ஸு. அடுத்தது ஆர் ஆஃப் எக்ஸ் எடுத்துக்கலாம். R of x equal to b square minus 49, b square minus 49ஐ 7 ஸ்கொயர்னு எழுதலாம். இப்போ இது வந்து a square minus b square formula இருக்குது. அப்போ a plus b into a minus b அந்த ஃபார்முலாவில் வரும். A square minus b square equal to a plus b into a minus b. இதுதான் ஆர் ஆஃப் எக்ஸோட வேல்யூவு. அடுத்தது S of x. S of x equal to b square minus 5b minus 14. இப்போ இதை வந்து காரணிப்படுத்தணும். பெருக்குனா மைனஸ் 14 வரணும், கூட்டுனா மைனஸ் 5 வரணும்.
ஏழு ரெண்டு 14. இப்போ பெருக்குனாலும் மைனஸ் வருது, கூட்டுனாலும் மைனஸ் வருது, கழிச்சாலும். அப்போ மைனஸ் பெரிய எண்ணக்குறிக்கு மைனஸ் போட்டுக்கணும். மைனஸ் ஃபைவ் பிக்கு பதிலாக minus seven b plus two b minus 14. இதிலேருந்து பியை காமனாக எடுத்துட்டோன்னா பி மைனஸ் செவன் கிடைக்கும். ப்ளஸ் டூவை வெளியே எடுத்துட்டோன்னா பி மைனஸ் செவன் கிடைக்கும். ஏழு ரெண்டு 14, அதனால் 14க்கு பதிலாக செவன் போடுறோம். இப்போ இதிலேருந்து பி மைனஸ் செவன் காமனாக இருக்குது, வெளியே எடுத்துடலாம். பி ப்ளஸ் டூ, இதுதான் எஸ் ஆஃப் எக்ஸு. இப்போ இதுக்கான ஃபார்முலா என்ன எழுதியிருக்கோம்? டிவைடுக்கான formula P of x divide Q of x into S of x divide R of x. P of எக்ஸோட வேல்யூ என்னது? B plus seven into b minus four, b plus seven into b minus four into S of x என்னது? B minus seven into b plus two divide Q of x என்னது? B plus two b plus two, b plus two into R of எக்ஸோட வேல்யூ என்னது? B plus seven b minus seven plus seven b minus seven. இப்போ இதில் காமன் என்ன இருக்குது? ப்ளஸ் டூவும் பி ப்ளஸ் டூவும் பி ப்ளஸ் டூவும் காமனாக இருக்குது. பி ப்ளஸ் செவனும் பி ப்ளஸ் செவனும் பி மைனஸ் செவனும் பி மைனஸ் செவனு, ரிமைனிங் வந்து என்ன இருக்குது? B minus four divide b plus two. இதான் இது சுருக்கிய இந்த கணக்குக்கான இந்த சம்முக்கான எளிய சுருக்கல் முறை தான்.